Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபியை காலையில், மாலையில், மதியம், நைட்டுன்னு எப்போ வேணாலுமே சாப்பிட்லாங்க. லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். சூப்பரான ரெசிபி, நல்லா ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இதுக்கு நம்ம எந்த வித சைட் டிஷ்ஷும் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுள்ள பச்சரிசி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த பச்சரிசி இருக்கோ சேர்த்துக்கோங்க. ஆனால் புது பச்சரிசியில் செய்யும் பொழுது நல்லா சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். அதனால் பொங்கலுக்கு நம்ம எடுக்கிற மாதிரியான புது பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதற்கு சமமான அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சிறுபருப்பை இதில் சேர்த்தாச்சு. அரிசியும் பருப்பும் சமமான அளவு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். வாஷ் பண்ண பிறகு தண்ணி இது போல் தெளிவாக நமக்கு இருக்கணும். அரிசியும் பருப்பும் நல்லாவே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வதக்க வேண்டிய பொருட்கள்லாம் இருக்குது. ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த அளவு அரிசியும் பருப்பும் எடுக்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி அளவு பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணெயோட அளவு, எந்த எண்ணெய் சேர்க்க போகிறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடேறின பிறகு அதில் ரெண்டு பச்சை மிளகாய் நீளமாக இருந்தது, அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். ஒன்றரை சென்டிமீட்டர் நீளம் இருக்க இஞ்சி தோலெல்லாம் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் எந்த அளவு பொடியாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அது போல் நல்லா கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கருகிடக்கூடாது, லைட்டாக வதங்கினா போதும். அதே போல் பச்சை மிளகாய் விதை இருக்கிற முத்துன பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா விதைகள்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. எலசான பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா அப்படியே கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது போல் ஓரளவு வதங்கி வந்தால் போதும், கலர் மாறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நல்லா பழுத்த தக்காளி பழம், மீடியம் சைஸில் இருக்க தக்காளி பழம் ஒன்றே ஒன்று நான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பொடியாகவே கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இதில் எது சேர்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம பொடியை கட் பண்ணி சேர்க்கும் பொழுது அதனோட எசன்ஸ் இதில் ஊறும். சாப்பிடும்பொழுதும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா சுவையாக இருக்கும். உங்களுக்கு தக்காளியோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா கூடுதலாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். அதுக்குன்னு இஞ்சி பூண்டெல்லாம் அதிகமாக சேர்த்துட்டா அந்த ஃப்ளேவரை மாற்றி கொடுத்துடும். கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் தனி மிளகாய் தூள் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் மிளகாய் தூள் சேர்க்கிற அளவில் முக்கால் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் குறைவாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வதக்கி கொடுத்துடலாம். தீயை எந்த காரணம் கொண்டும் அதிகப்படுத்திடக்கூடாது, கலர் மாறவே கூடாது. இது போல் நமக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவு அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு கிட்டத்தட்ட மூணு கப்லேருந்து மூன்றரை கப் அளவு வரைக்கும் தண்ணி சேர்க்கணும். அதே போல் ஒரு கப் அளவு பருப்புக்கு நம்ம ஒன்றரை கப்பு அளவு தண்ணி அப்படின்னு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே நிறைய தண்ணியும் சேர்த்துற வேணாம், குக்கர்லேருந்து வெளியே வழிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணியோட அளவு ஓரளவு பார்த்து குறைவாக சேர்த்துட்டு நமக்கு தேவைப்பட்டதுன்னா சுடு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அது எப்போ அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இதில் இந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துடலாம். நான் சொன்னது பார்த்திங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பழைய அரிசிக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் புது அரிசி சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைவாக சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு தேவைப்பட்டதுன்னா பிறகு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இது போல் நல்லாவே கொதிச்சு வரட்டும். தண்ணியோட அளவு கரெக்டாக சொல்லலையேன்னு நினைக்க வேணாம். சில ரெசிபி பொறுத்த வரைக்கும் அந்த அரிசி பருப்போட தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணியோட அளவு மாறுபடும். அதனால தான் இப்போ நல்லா கொதிச்சு வர இந்த சமயத்தில் மூடி போட்டு மூடிடுங்க. கேஸ்கட்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகணும், அதையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட் போடுங்க. இந்த பச்சரிசியும் பாசி பருப்பும் சீக்கிரமாகவே வெந்துடும். நான் இன்றைக்கி ரெண்டு விசில் கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட அரிசி பருப்போட தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் விசில் கொடுத்துக்கோங்க. நல்லா ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு ப்ரெஷரெல்லாம் அடங்கின பிறகு ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சான்றதை செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது போல் நமக்கு சாஃப்டாக வெந்திருக்கணும். பொங்கலுக்கு எப்படி வேக வச்சு நம்ம எடுப்போமோ அதே தான். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருந்தது. நீங்கள் நிறைய தண்ணி வச்சிட்டிங்கனாலும் மேலே நமக்கு வழியும், குறைவாக வச்சிட்டிங்கனாலுமே அடிபிடிக்க ஆரம்பிக்கும். அதனால தண்ணியோட அளவு பார்த்து நம்ம சேர்க்கணும். நான் தனியாக தண்ணி சுட வச்சு வச்சுருந்தேன். அந்த சூடான தண்ணியை இதில் சேர்த்துட்டு கலந்து விடலாம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நமக்கு இலகலாக வரணும். அதாவது பொங்கலை விட கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா பருப்பு அதிகம் சேர்த்துருக்கோன்றதுனால ஓரளவு இது ஆறின பிறகும் நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். நம்ம செய்கிற இந்த ரெசிபி dal khichdi. நார்த் இந்தியாவிலலாம் இந்த ரெசிபியை அடிக்கடி செய்வாங்க. நம்மளோட மிளகு பொங்கலோட மாடுலேஷன் கூட நம்ம சொல்லிக்கலாங்க. இந்த அளவு இருக்கணும். நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். ப்ரெஷர் போன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணோம் இல்லைங்களா, தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே தனித்தனியாக அரிசியும் பருப்பும் தெரியக்கூடாது. இப்போ திரும்பவும் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இதில் நான் காமிச்ச பார்த்தீங்களா, இது போல் நல்லா சூடாக இருக்கணும். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை சேர்க்காதீங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் தாளிப்பு நம்ம கொடுக்க போகிறோம். தாளிச்சிட்டு நீங்கள் அப்படியே விசில் கொடுத்து கூட வேலையை ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஆனால் தனியாக தாளிப்பு கொடுக்கும் பொழுது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பேச்சுலர்ஸு இல்லை நாங்கள் வந்து ரூமில் தங்கியிருக்கோம், நிறைய பாத்திரம்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க நான் செய்ய போகிற இந்த தாளிப்பை ஃபர்ஸ்டே தாளிப்பு கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது வதக்கி இந்த கன்சிஸ்டன்சிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூடாக இந்த சாதத்தோட நீங்கள் அப்பளம் வச்சு சாப்பிட்லாம், ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், மோர் மிளகாய் கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை எதுவுமே தேவைப்படாது, அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாங்க.
இது போல் நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுக்கும்போது அதனோட பச்சை மணம்லாம் மாறிடும். ஸ்டவ்வை இந்த சமயத்தில் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் இவ்வளவு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது, நம்ம நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக புதினாவோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா புதினா இலைகளும் இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தாளிப்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். நான் ஃபுல்லாக கடலெண்ணெயில் தான் சமைக்கிறேன், அதனால் இந்த ரெசிபிக்கு கடலெண்ணெய் சேர்க்குறேன். உங்களோட தேவைக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து தாளிப்பு கொடுக்கும்போது நல்லா மணமாக இருக்கும். நெய் நீங்கள் நம்ம தண்ணி சேர்த்தோம் இல்லைங்களா, அப்பொழுதே கூட நெய் அதில் சேர்த்துருக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் இதில் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், நல்லா நீல வாக்கில் கட் பண்ண பூண்டை இதில் சேர்த்துருக்கேன். இஞ்சி தேவைனாலும் நீல வாக்கில் மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கலர் மாறினோடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை இலைகள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. மூணு மிளகாய் முழுசாக அப்படியே சேர்க்குறேன். நீல மிளகாவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். மிளகாலாம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது காஷ்மீரி மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கருகிடக்கூடாது, லைட்டாக அந்த சூட்லேயே நம்ம பரட்டி விட்டாலே போதும், பச்சை மணம் போயிடும். ஏன் இது லாஸ்ட்டில் நம்ம சேர்க்குறோன்னா மேலே நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ எல்லோ கலரில் இருக்கு இல்லைங்களா, மேலே இந்த தாளிப்பு கொடுத்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு அந்த தாளிப்போடு சேர்த்து வைக்கும்பொழுது பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்துடலாங்க. நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையில் ஒரு டேஸ்டியான dal khichdi recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.